lalsalaam இசை வெளியீட்டு விழாவில் நடிகர் ரஜினிகாந்த் மீண்டும் காக்கா கழுகு கதை பற்றி பேசுவார் என ரசிகர்கள் எதிர்பார்த்த நிலையில, எனக்கும் விஜய்க்கும் எந்த போட்டியும் இல்லை, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு, இந்த காக்கா கழுகு கதையெல்லாம் வேண்டாம் என ரஜினிகாந்த் வெளிப்படையாக உடைத்து பேசியிருப்பது ரொம்பவே பரபரப்பை கிளப்பியிருக்கு. ஜெயிலர் படத்துடைய இசை வெளியீட்டு விழாவில் நடிகர் ரஜினிகாந்த் சொன்ன காக்கா கழுகு கதை மிகப்பெரிய சர்ச்சையை கிளப்பியது. தளபதி விஜயை தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் காக்கா என சொல்றார் என கடும் விமர்சனங்கள் கிளம்புச்சு. விவாத பொருளாக மாறிய நிலையில லியோ படத்தின் வெற்றி விழாவில் நடிகர் விஜயும் காக்கா கழுகு பற்றி தனது குட்டி ஸ்டோரியில பேசும் அளவிற்கு அந்த சர்ச்சை பெரிதா வெடிச்சது. லால் சலாம் படத்தோட இசை வெளியீட்டு விழாவில் நடிகர் விஜய் பற்றி ரஜினிகாந்த் பேசியிருப்பது ரசிகர்களை வியப்புல ஆழ்த்திருக்கு. நீண்ட நேரம் தெளிவாக சர்ச்சைகளுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக விஜய் பற்றி ரஜினிகாந்த் பேசியிருக்காரு. ஜெயிலர் படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் நான் சொன்ன அந்த காக்கா கழுகு கதையை அப்படியே வேற மாதிரி நான் விஜய்க்கு சொன்ன மாதிரி சோசியல் மீடியாவில் இம்பேக்ட் பண்ணாங்க. அது நிஜமாக எனக்கு வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னார். விஜய் என் கண்ணுக்கு முன்னாடி வளர்ந்த பையன். தர்மத்தின் தலைவன் படத்தின் ஷூட்டிங் சமயத்தில் விஜய்க்கு 13 வயசு இருக்கும். மாடியில் நின்றுட்டு என்னை பார்த்துட்டு இருக்காரு. ஷூட் முடிந்த உடனே சந்திரசேகர் என்கிட்ட அழைச்சிட்டு வந்து என்னோட பையன் சார் ஆக்டிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு சொன்னார். நான் உடனே படிக்க சொல்லுங்க, படிச்சுட்டு வந்து நடிக்கலாம்னு அட்வைஸ் பண்ணேன். அதன் பிறகு நடிகராக வந்த விஜய் ஸ்டெப் ஸ்டெப்பாக வளர்ந்து தன்னுடைய கடினமான உழைப்பால் இந்த இடத்துக்கு வந்து நிற்கிறார். அடுத்து அரசியலுக்கு செல்ல இருக்கார். இதில் எனக்கும் விஜய்க்கும் போட்டின்னு சொல்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது மனசுக்கு. விஜயே சொல்லியிருக்காரு, எனக்கு நான் தான் போட்டி, நானே சொல்லியிருக்கேன் என் படத்தில் நான் தான் போட்டின்னு. விஜய் எனக்கு போட்டின்னு சொன்னால் எனக்கு மரியாதை இல்லை, எனக்கு கௌரவம் இல்லை. அதே போல் அவருக்கும் அது மரியாதை இல்லை. தயவு செஞ்சு ரெண்டு பேரும் ரசிகர்களும் பண்ணாதீங்க இந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்கள்லாம். காக்கா கழுகு கதையெல்லாம் வேணாம். இது என் அன்பான வேண்டுகோள். ரொம்ப நன்றி என சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் லால் சலாம் இசை வெளியீட்டு விழாவில் இப்படி எல்லா சர்ச்சைகளுக்கும் அதிரடியாக முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். சூப்பர் ஸ்டாருடைய இந்த செயல் உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லை இது கரெக்டாக தப்பான்றதை உங்களோட கமெண்ட்டை கீழே பதிவிடுங்க. மேலும் சேனலில் போகிற ஒரு ஒரு விஷயம் பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் போகிற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும்.